வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட ஜூலை 1ஆம் தேதி 1/7 பிறந்துருச்சு 2025. உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். Very good morning. எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க காலுக்கு என்னாச்சு காலுக்கு என்னாச்சுன்னுட்டு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஆணி வந்து செப்டிக் ஆகிட்டு அது ஓவராக ஸ்ட்ரைன் பண்ணவும் இந்த லெவல் கொண்டு வந்து விட்டுருச்சு. நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, சித்தா ஒரு நாள், இங்கிலீஷ் மெடிசன்ஸ் ஒரு நாள், வீட்டு வைத்தியம் ஒரு நாள், அப்படியெல்லாம் பண்ணி சீக்கிரம் அப்படி கொண்டு வந்துடலாம், வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணி போய் பார்த்தா அது பார்த்துருப்பீங்க. நம்மளோட சங்கமம் ஒரு வழியாக சங்கமம், எனக்கு சங்கமம், சீரியலுக்கு ஒரு சங்கமம் ஆனதோ இல்லையோ, எனக்கு பெரிய சங்கமமும் சம்பவமும் ஆயிடுச்சு. அது என்னமோ தெரியலங்க, அந்த சீரியல் அருவியில் வந்து எனக்கு கை உடஞ்சதோ, இது என்ன சொல்கிறது, தொப்புள் ஐ மீன் டீ வயிற்றுல ஊற்றுனது, கால் ஃப்ராக்சர் ஆனது தெரிஞ்சது. மருமகளில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கார் ஆக்சிடெண்ட் நம்மளுக்கு தான் அது பாதிக்கப்பட்டது, சங்கமமாகி நம்மளுக்கு தான் பாதிச்சுது. ஸோ இதை நான் என்ன சொல்கிறது, எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பட் எப்போவுமே I'm always thinking keep smiling and positivity தான். தையல் வந்து 5 டேஸ் வச்சுருந்தேன். 5 டேஸ் வச்சதுக்கு அப்புறம் அது என்ன ஆயிடுச்சுன்னா, நல்ல 1 ரூபா சைஸ்க்கு அது இந்த வீடியோ டெலீட் பண்ணதுக்கு ரீசன் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் முந்தானேற்று போயிட்டு தையல் பிரித்தப்போ அது என்ன ஆயிடுச்சு, உள்ள தையல் கூடலை போல், ஓவர் ப்ளீடாகி காலெல்லாம் ரத்தம், செப்பலெல்லாம் ரத்தம், புடவையெல்லாம் ரத்தம், ஸ்கூட்டிலெல்லாம் ரத்தம், நின்னா அப்படி கொட கொடன்னு ஊற்றுது. எனக்கு தெரியவே இல்லை. நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து தனியாக வந்துட்டு போயிட்டு வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்துட்டு திரும்ப போயிட்டு அப்புறம் டைட்டாக வச்சு இப்போ கட்டியிருக்காங்க. 7 நாள் ஆகுது இன்னையோட. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செஞ்சு என்ன மாதிரி யாரும் திரும்ப தப்பு பண்ணாதீங்கன்றதுக்காக தான் நான் இதை வந்து தெளிவாக சொன்னேன். ஒன்று, உங்களுக்கு என்ன கன்சிடர் ஆகுதோ, ஐ மீன் உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தெரியுதோ அதுபடியே போயிட்டு. பட் ஒரு நிறைய பேர் சொல்கிறாங்க இதுக்கு வந்து செங்கலை சூடு பண்ணி வைங்க, இல்லை ஹீட்டு ப்ரொடெக்ட் பண்ணி வைங்க, நிறைய சொல்கிறாங்க. பட் ஆனால் எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ இன்ஜூரி ஆகும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ இன்ஜூரி ஆகுன்றது ப்ராமிஸ் எனக்கு தெரியவே தெரியாது. நார்மலாக நடந்தால் கூட இந்த ஹோல் பாடியும் வந்து இந்த கால் பாதம் தான் தாங்குது. அந்த பாதம் தாங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தலையிலேருந்து போகிற எல்லா பிளட் வெசல்ஸும் கால் வழியாக தான் நிற்கிது. அந்த ப்ரெஷர் கொஞ்சம் கொடுத்தனாவே பிளட்டு லீக் ஆகுது. பாருங்கள், இது போட்டுட்டு அது மேலேயே தான் கால் வச்சுக்கிறதா இருக்குது. படுத்துகிட்டே இருக்க முடியல. ஒர்க் அவுட் பண்ணணும், ஒழுங்காக இருக்கணும்னு நினைக்கிற சமயத்தில் வந்து இப்படி ஆனதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருந்தேன். பட் ஷூட்டிங் ஸ்டில் நான் போய்கிட்டு தான் இருந்தேன். கை வலிக்குதுங்க.
ஷூட்டிங் ஸ்டில் நான் போய்கிட்டு தான் இருந்தேன், பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். நேற்று கூட சிட்லப்பாக்கம் போயிட்டு தான் வந்தேன். ஒரு லாஸ்ட் 3 டேஸ் வந்து அந்த ரீல்ஸு லாஸ்ட்டாக வந்து சொர்க்கமே என்றாலும் அந்த ரீல்ஸு, ஏன்னா அன்னைக்கு தான் வந்து எனக்கு தையல் எடுக்கிறாங்க. ஓரளவுக்கு நார்மலாக பேலன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் எடுத்ததுக்கப்புறம் அவ்வளோ ப்ளட் வரும்னு எனக்கு இதாகலை. இப்பயும் தண்ணி படாமல் அப்படியே குளிக்கும் போது பார்த்தா ப்ளட்டு வருது. ஸோ என்ன பண்ணுறேன், என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு புரியல, ஐடியா இல்லை, நோ ஐடியா. ஸோ அதனால் இன்ஸ்டாகிராம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் என்ன பண்ண போகிறேன், ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து காசு கட்டி பார்க்கறதுனால மந்த்லி 400 அவங்க கட்டி பார்க்கறதுனால அவங்களுக்காக வந்து பார்த்திங்களா போயிடுச்சு. அவங்களுக்காக வந்து நான் வந்து ஒர்க் அவுட் வீடியோஸ் நான் போட்டுட்ருந்தேன். ஏன் அவங்களுக்காக ஒர்க் அவுட் வீடியோஸ் போட்டேன்னா, அவங்க 400 கட்டி பார்க்குறது இல்லாமல் ஜிம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சாங்ஸ் பேக்ரவுண்டில் போய்கிட்டே இருக்கும். அதை நம்ம யூடியூப்பில் போட்டோம்னா நம்மளுக்கு காப்பி ரைட்ஸ் வந்து டப்பு டப்புன்னு விழும். சும்மாவே நான் யூடியூப் ஆரம்பித்து 4 வருஷம் ஆகுது. பட் கேட்குறாங்க என்கிட்ட, நான் பண்ணித்தரேன், நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்கன்ட்டு ஒரு 4-5 பேர் கேட்டுட்டாங்க. எனக்கு என்னன்னாங்க, இதுக்குன்னு மெனக்கெட்டுட்டு ஒதுக்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை. லாஸ்ட் இந்த சங்கமமெல்லாம் வந்து day and night, day and night shoot போச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நைட் ஷூட் போனது எல்லாத்தையும் காட்டினேன், வீடியோஸ்லேயும் போட்டிருக்கேன். சில விஷயங்கள் நடக்காமல் நம்ம வந்து ஐ மீன் டெலிகாஸ்ட் ஆகாமல் நம்ம போட முடியாது, அது வேறு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நம்மளையே கண்குத்தி பாம்பாக பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் கேர் பண்ணிக்க போகிறதும் இல்லை, எதை பற்றி நான் கேர் பண்ணுறதும் இல்லை. ஸோ இது முடிஞ்சு கூட நான் போய் வந்து ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்கேன், வந்துட்டு தான் இருக்கேன். அடுத்த விஷயம், அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் வீடியோ போட்டுட்ருந்தேன். அவங்கள நானே அன்சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டேன். Because அவங்களுக்குன்னு எந்த வீடியோ ஸ்பெஷலாக என்னால் போட முடியல. ஸோ அதனால் நான் ரெடி ஆனதுக்கப்புறம் நானே சொல்கிறேன். பட்டு நீங்கள் மனசு விட்டுடாதீங்க, நான் வருவேன்னு நானே சொல்லியிருக்கேன். இன்னும் 2 விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் எனக்கு ஷூட்டிங் நேற்றோட நல்லபடியாக மருமகள் ஓவர் ஆகிடுச்சு, தங்க மகளும் ஓவர் ஆகிடுச்சு. உங்களுக்கு அது நல்லா தெரியும். இதுக்கு மேலே அவ்வளோவா இருக்காது. பட்டு 2-3 படங்கள் தான் வந்திருக்கு. பட் அது எனக்கு இப்போ ஒர்க் பண்ண முடியல. அது நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஒரு 3 படம் வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு நாள் அப்படியே வந்துட்டு என்னால் அது ஒர்க் பண்ண முடியலன்னு இப்போ கொஞ்சம் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் இருந்தாலும் ரொம்ப ஹெக்டிக் ஆகிடுதுங்க. டெய்லி ஷூட்டிங் மார்னிங் போயிட்டு 8 மணி நேரத்துக்கும் 16 மணி நேரத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி 8 மணி நேரன்றது ஓகே, 8 மணி நேரம் வேலைன்றது வேறு, 16 மணி நேரம் 18 மணி நேரம் உழைப்புன்றது வேறு. அது இல்லாமல் இது daily travel, daily 40 kilometres up and down போயிட்டு வர்றது 50 கிலோமீட்டர்ஸாக இருக்கும், சம்டைம்ஸ் 60 கிலோமீட்டர்ஸாக இருக்கும், சம்டைம்ஸ் 80 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அப்படி போயிட்டு வர்றது, அதுதான் சொல்கிறேனே, இந்த வேலையில் வந்து பணம், பேர், புகழ் அது இருக்கிறதுக்கு அடுத்த விஷயம் நம்ம அந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இருந்து அவங்களுக்கு எல்லாம் அமைஞ்சிக்கிச்சுன்னா ஓகே. அப்புறம் நிறைய பேர் கொஷின் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஏன் சும்மா இருக்கீங்க, நீங்கள் சிலம்பம் சுற்ற மாட்டிங்களா, நீங்கள் கம்பு சுற்ற மாட்டிங்களா, நீங்கள் டான்ஸ் ஆட மாட்டிங்களான்ட்டு. நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம், நம்மளா பணம் போட்டு படம் வேணா எடுக்கலாம். அந்த மாதிரி நானே ஹீரோயின் தான், நானும் டான்ஸ் ஆடுவேன், நானும் கரங்க எடுத்து சுற்றுவேன், நான் பல்ட்டி அடிப்பேன், நான் தொங்குவேன், நான் மரையேறுவேன், நாம் பண்ணிக்கலாம். ஒரு கேரக்டர் அம்மா கேரக்டர் அப்படின்னா அப்படி தான் சீரியலை பொறுத்த வரைக்கும் அதுலேருந்து வெளியில் வர விட மாட்டாங்க. ரெண்டாவது, நம்ம ஹீரோ ஹீரோயின் வில்லி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை தவிர மற்ற கதாபாத்திரத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இது படத்துலேயும் சரி சீரியல்லையும் சரி, இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. அப்போ நம்ம வந்து அருவி ஒரு ரோல் அப்படிங்கும்போது கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு கொடுத்த ஒரு விஷயம். இப்போ தங்க மகளில் அவங்க பேர் காயத்ரி ரகுராம் இல்லை காயத்ரி ஜெயராம், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிப்பேன் அவங்க பேர். அவங்க பேரை வந்து அவங்களோட ரோல் திருப்பி எனக்கு கொடுக்கும்போது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. நான் ஒரு 11 வருஷம், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வேறு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரோல் ஏன் எனக்கு கொடுத்தாங்க? ஸோ அது கொடுக்குறதையும் நம்ம ஏற்றுக்கணும். இப்படி டம்மியாக்கி வச்சுருக்கேன் அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டியது நீங்களோ நானோ கிடையாது. ஏன்னா உங்களுக்கும் தெரியும். இதை உங்களுக்கு எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இது தெரியுது, இந்த ரோல் ஜீவி பண்ணால் நல்லா இருக்குமே, இது அவங்க பண்ணலாமே, இது அவங்களால பண்ண முடியுமே உங்களுக்கு தெரியுது இல்லை பாரு. அதுதான் என்னோட சக்ஸஸ். எது கொடுத்தாலும் அவங்களால பண்ண முடியுமே, ஒரு போல்டான லேடி கேரக்டர் பண்ணுவாங்களே, நல்லா டான்ஸ் பண்ணுவாங்களே, இவங்க விட்டாலும் ஃபைட் பண்ணுவாங்களேன்னு சொல்கிறீங்க பாருங்கள், அதுதான் என்னோட மிகப்பெரிய சக்ஸஸ். ஏன்னா உங்களுக்கு அது தெரியுது நான் பண்ணுவேன்னு. பட் இதெல்லாம் இருந்து கூட என்னை பண்ண வைக்காதது அது நம்மளோட ஃபெயிலியர் கிடையாது. இது வந்து சேனலோட முடிவு. இது இவங்க பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. இப்போ நான் ஒரு விடோ கேரக்டராக இருந்தால் அது விடோ கேரக்டர் தான், ஒரு அம்மா கேரக்டர் இருந்தால் ஒரு அம்மா கேரக்டர் தான், ஒரு டம்மியாக நான் நிற்கிற கேரக்டர் இருந்தால் ஒரு டம்மியாக நிற்கிற கேரக்டர் தான். இது இன்றைக்கி நேற்று கிடையாதுங்க. இன்னும் 10 வருஷம் கழித்து நான் சினிமாவில் இருந்து பேசினாலும் இது இவ்வளோ தான். ஸோ அதனால் இது மூலியமாக உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி புரியலனாலும் சரி, இதுக்கு மேலே நான் விளக்கம் கொடுக்க போகிறது கிடையாது. இப்போ நான் தனிப்பட்ட முறையில் நான் ரீல்ஸ் இன்ஸ்டாகிராமில் ஃபைட் பண்ணி போடலாம், நான் 100 கிலோ தூக்கி கூட போடலாம். நான் ஆல்ரெடி 87 கிலோ தூக்கியிருக்கேன்றதை நான் காட்டியிருக்கேன். 15.5 கிலோ வெயிட் போடுறேன்றதை, செஸ்ட் ப்ரெஸ் பண்ணுறன்றதை நான் காட்டியிருக்கேன். இத்தனைக்கும் நான் ப்ராப்பர் ஜிம் கேர்ள் கிடையாது. அடுத்த விஷயம், நான் ஜிம் போய் இப்போ ஆல்மோஸ்ட் 2 மாதம் ஆயிடுச்சு. மறுபடியும் என்னால் எப்போ என்ன முடியுமோ, அது இன்னும் 1 வருஷம் ஆனாலும் சரி, நான் என்னால் முடியறதை நான் பண்ண தான் போகிறேன். இதிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து என்னோட தப்பு கிடையாது. இது வந்து என்னை நம்பி கொடுக்காதவங்களோட தப்பு. பட் என்னை நம்பி கொடுத்தவங்களுக்கும் நான் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அதனால தான் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு ரோல் என்னை ஏதோ ஒரு விஷயத்தில் கொடுக்க வச்சுட்டு உக்காந்துருக்காங்க. எனக்கு இப்படி உட்காந்துருக்கிறது தான் என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் என்னை இப்படி சும்மா உட்கார வச்சுருக்கிறது தான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. But okay, இதையும் நான் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிறேன். சும்மா உட்காந்து படுத்து டிவி பார்க்குறதுன்றது, படுத்துகிட்டே இருக்குதுன்றது, இந்த ரெஸ்ட்டுன்றது, இந்த ரெஸ்ட்டே இல்லாமல் போகிறது எல்லாத்தையுமே நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் பார்க்குறேன். சரிங்க, என்னது ஆஃப் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கொஷின் வேணுமோ நாளைக்கு பண்ணுங்கள், நாளைக்கு வீடியோ போடுறேன். எப்படி சமைக்கிறீங்கன்னா இப்படியே தான் சமைக்கிறேன். இப்பயும் அடுப்புக்கிட்ட நான் போய் இப்போ வந்து சேர் போட்டு உட்காந்துக்கிறேன். ஏன்னா அழுத்தம் கொடுக்கும்போது பிளட்டு வந்து லீக் ஆகுது. அதனால் இந்த பாருங்கள், இப்படியே தான் உட்காந்துட்டு பேசிட்டு ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். சரி, பாய். உங்களுக்கான விளக்கம் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னோட தப்பு கிடையாது, சேனலோட தப்பு. தப்புன்னு சொல்ல முடியாது. நிறைய இருக்குது, பாலிடிக்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. அது நம்ம பேச வேண்டாம். ஓகே, பாய்.